அன்போட அம்மா பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து உடம்புக்கு நல்லா இருந்தாலும் கூட கண்மணி கண்மணின்னு அவங்க சொல்ல ஆரம்பிச்சதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்றாங்க, டாக்டர்ஸ் எல்லாமே வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு வந்து அவங்க என்ன சொல்றாங்க, அவங்களுடைய ஆள் மனசுல வந்து இந்த கண்மணி அப்படின்றவங்க தான் வந்து மனசுல நிக்கிறாங்க. ஸோ அவங்கள வந்து நீங்க கூட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் இவங்க ரெக்கவரி ஆகிறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைக்கும் அப்படின்றாங்க. இதை பார்த்துட்டு அன்பு என்ன பண்றாரு, நான் வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துட்டையுமே சொல்றாரு, நான் எப்படியாவது வந்து கண்மணியை அவங்க வீட்டில் போய் நான் கூப்பிட்டு வந்துடுறேன், அப்பதான் அம்மா குணமாகும் அப்படின்றாரு. எல்லாருமே சொல்றாங்க, நீ அங்க போனா உனக்கு மரியாதையே கிடைக்காது, அவதான் உன்னை வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டால, திரும்ப திரும்ப அவளை போய்விடணும்னு நினைக்கிறேன், இது என்ன நியாயமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்கறாங்க. எனக்கு வந்து இந்த இடத்துல வந்து அவ முக்கியமா இல்ல என் தன்மானம் முக்கியமா அப்படிங்கிறதால எனக்கு பெருசு இல்லை, அம்மாவுக்காகவாவது நான் இதை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா அன்பு நேரடியா வந்து போயிடறாப்ல. போய் வந்து கண்மணியை கூப்பிட்டு பாக்குறாரு. கண்மணி ஆனா வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து சுத்தமாவே இல்லை. அங்கேயும் அவங்க வந்து சண்டை போடுறாங்க, எதுக்கு என்னை தேடி வந்தீங்க, உங்க அம்மாங்களுக்கு உடம்பு இல்லைன்னா நீங்க எதுக்கு வந்தீங்க, அவங்கள பார்க்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு தானே இருக்கு, என்ன எதுக்கு தேடி வரணும், என்ன உறவு வச்சுக்கிட்டு நீங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி சரமாரி சொல்லி கேட்குறாங்க. ஆனா கண்மணியோட அம்மா வந்து எவ்வளவு சொல்லி பாக்குறாங்க, வேணாம் கண்மணி இந்த மாதிரிலாம் பேசாத, அவரே மனசு உடைஞ்சு வந்திருக்காரு, அவருக்கு நம்ம ஆறுதலா இருக்கணும், அதுவும் இல்லாம வந்து உனக்கு பிடிச்ச மாமியாரு அவங்களே நீ இப்படி பேசலாமா அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க. ஆனா அவங்க கேட்கற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் மன உடைஞ்சு நம்ம வந்து என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அன்பு வீட்டுக்கு வர்றாரு. வந்து வீட்டுல இருக்கவங்க எல்லாத்துட்டையுமே சொல்லி ரொம்ப கவலைப்படுறாரு. இந்த மாதிரி வந்து கண்மணி வந்து எந்த ஒரு விஷயத்துலயும் வந்து நீங்க சொன்ன மாதிரி நான் கேட்டதை வந்து நான் சொன்ன விஷயத்தை எதுவுமே காது கொடுத்து கேட்கல, எதுக்கு எடுத்தாலும் கோபத்திலேயே வந்து பதில் சொல்றாரு ஒழிச்சு இன்னும் அவளுக்கு கோபம் குறைஞ்ச பாடு இல்லை, எப்படி அம்மா வந்து பாத்துக்கிற போறா, எனக்கு ரொம்ப கவலையா போச்சு, நீங்க சொன்ன விஷயம்தான் உண்மை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே சிரிக்கிறாங்க. இன்னும் நீ தண்ணியை போட்டுட்டு பேசுறதை நிப்பாட்டலடா அப்படிங்கும் போது அம்மா உடம்பு முடியாதப்ப நான் எப்படி தண்ணி போட முடியும், என்ன பேசிக்கிட்டீங்க அப்படின்றாரு. ஸோ நீ அம்மா ரூமுக்குள்ள போய் பாருன்னு என்ன நடக்குது அப்படின்னு சொன்னேன். அங்க போய் பார்த்ததுக்கு முன்னாடி தான் தெரியுது கண்மணி வந்து அவங்களுக்கு தேவையான உதவிகளை எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு வந்து அன்பு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. கண்மணி அந்த மனமாற்றம் ஏற்படுமா அப்படிங்கிறத அடுத்து வரதெல்லாம் பார்க்கலாம். கண்மணிக்கு வந்து முழுக்க முழுக்க என்ன கோவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை வந்து ஆரம்பத்துல இருந்தே வந்து இவர் அன்பா பழகுனாரு அப்படின்லாம் நம்ம எவ்வளவோ நினச்சிக்கிட்டு இருந்தோம். நம்ம மேல ஒரு நல்ல பொசிட்டிவ் இவர்கிட்ட இருக்கு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் எல்லாமே பொய்யா போச்சு அப்படின்ற ஒரே ஒரு கோவம் தான். அவங்க வந்து இப்போ நம்மகிட்ட வந்து இவர் உண்மையா பேசுறாரா பொய்யா நடிக்கிறாரா அப்படிங்கிறது தெரியல அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் அவங்க வந்து முழுக்க முழுக்க வந்து அன்பை வந்து வெறுக்கிறாங்க. இருந்தாலும் தன்னுடைய மாமியார் நம்ம மேல அன்பு பாசம் வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் அவங்கள பாக்குறதுக்கு இவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து எப்படி வந்து அதாவது வந்து அன்பு நம்ம மேல உண்மையா அன்பு வச்சிருக்காருங்கிறத எப்போ தெரிஞ்சுக்கிறாங்களோ அப்போதான் அவங்க கூட சேரக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ இப்போ ஒரே வீட்டில் இருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஏதாச்சும் ஒரு சான்ஸ் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக அன்புக்கு வந்து அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்குது, இதுக்கிடையில வெண்ணிலா எப்படி இந்த விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ண போறாங்க, இவங்க பிரிக்கிறதுக்கு என்னென்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.